பிறந்த குழந்தைக்கு எத்தனை நாட்கள்ல ஜாதகம் பார்க்கலாம் சார்?
ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா ஜாதக ரீதியாக சாஸ்திர ரீதியாக ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் இருபத்தி ஏழு நாட்கள் கழித்து தாராளமாக ஜாதகம் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம். Okay sir.
அப்படி முதல் முதலாக ஜாதகம் இருபத்தேழு நாள் கழித்து பார்க்கக்கூடிய அந்த ஜாதகம் முதல் முதலாக பார்க்கக்கூடிய ஜாதகம் வந்து நல்ல நேரத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறத உண்மை.
ம்.
ஒரு குழந்தைக்கு முதல் முதலாக ஜாதகம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல நேரத்தில் தான் ஜாதகம் கணிக்கணும், நல்ல நேரத்தில் தான் ஜாதகம் கேட்கணும் அப்படிங்கிறது சாஸ்திர விதியாக இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
ஒரு முறை ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் அடுத்த முறை ஜாதகம் பார்க்க வேண்டிய நிர்பந்தம் வந்தது அப்படின்னா.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள், பரிகாரங்கள், ராசி பலன் அது மாதிரி நிறைய புதிய புதிய தகவல்களை தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் ஒரு புதிய தகவலை தான் பார்க்க போறோம். அதுக்காக வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு ஒரு புதிய தகவல், புதிய கேள்வியோட தான் சார் நான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறக்குது இல்லையா? ஸோ இந்த குழந்தை பிறக்கிறவங்க நிறைய பேர் ஜாதகம் இப்போ பார்க்கலாமா, அப்போ பார்க்கலாமா, பிறந்தோடனே பார்த்தா ஏதாவது ஆயிடுமா அப்படின்னு சொல்லி நிறைய சந்தேகங்களோட தான் இருக்காங்க. அப்படின்றப்ப பிறந்த குழந்தைக்கு எத்தனை நாட்கள்ல ஜாதகம் பார்க்கலாம் சார்?
பொதுவாகவே கல்யாணம் ஆகும் பொழுது எப்போ கல்யாணம் ஆகுங்கிற ஒரு ஏக்கம் வந்துட்டு இருக்குது.
ம்.
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எப்போ குழந்தை பிறக்குங்கிற ஒரு ஏக்கம் வந்துட்டு இருக்குது.
ஆமா
குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அது குழந்தை பிறக்கும் பொழுது ஆணா பெண்ணா அப்படிங்கிற ஆசை அதிகமாக வந்துட்டு இருக்குது.
ஆமா.
அது ஆணோ பொண்ணோ பிறந்ததுக்கப்புறம் அதனுடைய வாழ்க்கை எப்படி இருந்துகிட்டு இருக்கும், நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு மேலே அவங்க வாழ்க்கை எப்படி இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நமக்கு ஏதாவது நல்ல நேரம் வருமா அல்லது நமக்கு ஏதாவது கண்டம் வருமா அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இன்னும் நிறைய பேருக்கு ஏக்கம் வந்துட்டு இருக்குது.
ம். ம்.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதிரியான சந்தேகங்களை எல்லாம் தீர்த்துக்கிறதுக்கு இந்த குழந்தைக்கு ஜாதகம் பார்க்கணும் இல்லையா?
ஆமா.
அந்த ஜாதகம் வந்து எப்போ பார்க்கணுங்கிற ஒரு குழப்பம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது.
ஆ.
இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஜாதகமே எழுத மாட்டாங்க.
ம். ஆமா.
ஜாதகம் எழுதினாலே ஒரு தோஷம்னு பயந்துட்டு இருக்கக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்குது.
ஆமா.
அப்படி கிடையாது. அதாவது ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா ஜாதக ரீதியாக சாஸ்திர ரீதியாக ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் இருபத்தி ஏழு நாட்கள் கழித்து தாராளமாக ஜாதகம் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம். Okay sir.
அப்படி முதல் முதலாக ஜாதகம் இருபத்தேழு நாள் கழித்து பார்க்கக்கூடிய அந்த ஜாதகம் முதல் முதலாக பார்க்கக்கூடிய ஜாதகம் வந்து நல்ல நேரத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறத உண்மை.
ம்.
ஒரு குழந்தைக்கு முதல் முதலாக ஜாதகம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல நேரத்தில் தான் ஜாதகம் கணிக்கணும், நல்ல நேரத்தில் தான் ஜாதகம் கேட்கணும் அப்படிங்கிறது சாஸ்திர விதியாக இருந்துகிட்டு இருக்குது.
ஒரு முறை ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் அடுத்த முறை ஜாதகம் பார்க்க வேண்டிய நிர்பந்தம் வந்தது அப்படின்னா அதற்கு நல்ல நாள் பார்க்க வேண்டியதில்லை, நல்ல நேரம் பார்க்க வேண்டியதில்லை.
ம். ம். ம்.
அஷ்டமியாக இருந்தாலும் சரி, ஆகாத திதியாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் உங்களுடைய குழந்தையுடைய சொந்த எதிர்காலத்தை வந்து ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது உண்மை.
ம்.
ஆனால் முதல் முதலாக ஜாதகம் எழுதுவது, ஜாதக பலன் கேட்பது அப்படிங்கிறது வந்து அந்த நல்ல நேரத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது. அதனால தான் எந்த குழந்தைக்கு முதல் முதலாக ஜாதகம் எழுதினாலும் அந்த ஜாதக சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான விஷயத்தை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பிரசன்னம் வச்சு தான் சொல்லக்கூடிய வழக்கத்தை நம்ம வச்சுருக்கிறோம். இது குழந்தைக்கு மட்டுமில்லை, சாதாரணமாகவே ஃபோன் ஜாதகம் கேட்குறவங்க, ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணால் கூட அடுத்த நாள் தான் அவங்களுக்கு வந்து ஜாதகம் சொல்லப்படுது.
ம். ம்.
எதனால்?
ம்.
உங்களுடைய ஜாதகம் முதல் நாளில் கணிச்சால் கூட அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை நான்கு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக பிரசன்னம் வைத்து அதற்கப்புறம் தான் உங்கள் ஜாதகம் சொல்லப்படுதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி உங்களுடைய குழந்தைக்கும் அப்படித்தான். முதல் முதலாக ஜாதகம் எழுதும்போது நல்ல நேரம் பார்த்து எழுதுனீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய நல்ல நேரம் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
ம்.
அந்த மாதிரியான குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருபத்தி ஏழு நாள் கழித்து ஜாதகம் பார்க்கலான்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன இருபத்தேழு நாள், ஐம்பது நாள் இருக்குது, ஆறு மாதம் இருக்குது, மூணு மாதம் இருக்குது, ஆறு வருஷம் இருக்குது, பன்னெண்டு வருஷம் இருக்குது.
ஆமா.
இதில் இருபத்தி ஏழு நாள் வந்து எதனால் சொல்கிறீங்க அப்படின்னு கேள்வி இருக்கும் இல்லையா.
ஆமா.
அதாவது இருபத்தி ஏழு நாள் அப்படிங்கிறது ஒரு குழந்தை எந்த நாளில் பிறக்குதோ அந்த நாளில் ஒரு நட்சத்திரம் இருக்கும்.
ம்.
அந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணமாக குழந்தை வந்து அசுபதி அப்படிங்கிற நட்சத்திரத்தில் பிறந்ததுன்னு வைங்களே, அந்த மீண்டும் அசுபதி நட்சத்திரம் வருவதற்கு இருபத்தி ஏழு நாட்கள் ஆகும்.
ம். ஓகே.
பொதுவாகவே நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரம்.
ம்.
அசுபதி பரணி அப்படின்னு ஆரம்பித்து உத்திரட்டாதி ரேவதி அப்படின்னு முடியக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரம் வந்துட்டு இருக்குது.
ம்.
ஒரு குழந்தை எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அந்த நட்சத்திரம் இருபத்தி ஏழு நாள் கழிச்சு தான் மீண்டும் அந்த குழந்தைக்கு வருது அப்படிங்கிறது, அதாவது மீண்டும் அந்த நட்சத்திரம் வருது அப்படிங்கிறது இருக்கிறதுனால குறைந்தது இருபத்தி ஏழு நாட்கள் கழித்து அந்த குழந்தைக்கு ஜாதகம் எழுதலாம், ஜாதகம் பார்க்கலாம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான சந்தேகமில்லாத விதி.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிறந்த குழந்தை மட்டும் இல்லாம உங்ககிட்ட பார்க்க ஜாதகம் பார்க்க வர்றவங்களுமே நல்லா இருக்கணுன்றதுக்காக அந்த பிரம்ம முகூர்த்தத்துல தான் நீங்க எல்லாமே பண்ணுவீங்கன்னு சொன்னது வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது சார். அது மட்டும் இல்லாம ஒரு பிறந்த குழந்தைக்கு இருபத்தி ஏழு நாள் கழிச்சு ஜாதகம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதுமே ரொம்ப தெளிவா இப்போ புதுசா குழந்தை பிறந்திருக்கவங்களுக்குலாம் உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நம்ம ராஜயோகம் டிவில ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் இந்த மாதிரி நிறைய புது புது நிகழ்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்து, இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை, கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.